நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
நீங்கள் Part 1 video பார்க்குறது வந்து முதல்ல ஒரு டிப்பர் இருக்கும். இந்த டிப்பரு, வடதோஸ்து, அல்லது இந்த சுப்ரோ லோடு வண்டி, கார்கோ இருக்கும், மாடியில் கார்கோ இருக்கும். வண்டி நிறைய வித்தியாச வண்டி தான் இருக்கும். 2009 மாடல், ஒரே ஓனர். வரும் அம்மா லடாக் போகலாம்ல, அப்படியே வச்சு இதில் வச்சு யாரும் பார்த்துட்டு அடைச்சி வீட்டுக்கு போயிடலாம், கொண்டு வீடு கொண்டு போயிடலாம். வண்டி ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான வண்டி பாருங்கள், ஓட்டி பிடிக்க நல்ல வண்டி. எல்லாருக்கும் வணக்கம். Nellai Cars Pavoorchathram, தென்காசி மாவட்டம். நம்மளோட வண்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க. வண்டி நிறைய வண்டி இருக்குது, 65 வண்டி இருக்குது. ஒரு ஷீட்டோவில் இருந்து மாறி சூப்பர் கேரி, ஜீப்பு, காரு, எல்லா வண்டியும் ரோடு வண்டியிலேருந்து கார்லேருந்து எல்லா வண்டியும் எடுப்போம், எடுத்து கொடுப்போம். பழைய வண்டி வாங்கியும் விற்கவும் செய்வோம். உங்களோட பழைய வண்டி தான் கொண்டு வாங்க, எடுத்து கொடுவோம், எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிடுவோம். பழைய வண்டி, லோடு வண்டி, ஆட்டோ, டாடா ஏசி எல்லா வண்டியும் எடுத்துக்கிடுவோம். எக்ஸ்சேஞ்சும் உண்டு, பழைய வண்டி உண்டு, புது வண்டி உண்டு. புது வண்டினா கம்பெனி தான் போகணும், நம்மளோட பழைய வண்டி உண்டு. உள்ள எல்லா வண்டியும் இருக்குது. நீங்கள் Part 1 வீடியோ பார்க்குறது வந்து முதல்ல ஒரு டிப்பர் இருக்கும். இந்த டிப்பரு, வடதோஸ்து, அல்லது இந்த சுப்ரோ லோடு வண்டி, கார்கோ இருக்கும், மாடியில் கார்கோ இருக்கும். வண்டி நிறைய வித்தியாச வண்டி தான் இருக்கும். இவ்வளோ கமர்ஷியல் தொழில் பார்க்க வண்டி நிறையா இருக்கும். கார் நம்மளுக்கு கம்மியாக தான் இருக்கும். எல்லா வண்டியும் பாருங்கள், ஒன்று ஒன்றா பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக போட்டிருப்போம், வீடியோவில் பாருங்கள், எல்லாமே தெரியும். எல்லா வண்டியும் வரிசையாக போட்டிருப்போம். போட்டவங்களும் போட்டு விடுவோம், போட்டவங்க அதுக்கு போட்டு விடுவோம். இது 2003 போலீஸ், ரெண்டே ஓனர் தான், பக்கா ஓன் போர்டு, 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரெக்டாக காட்டி கொடுத்துரும். வண்டியோட ரேட்டு 2 ரூபா வரும். அலாய்வில் போட்டுருக்கு எக்ஸ்ட்ரா, பந்தல் டாப்பு, பக்கெட் சீட்டு எல்லாமே இருக்குது. வண்டி இடம் என்ன எடுக்காரம்
ஏன் அழகா இருக்கு.
நல்லா அழகாக இருக்கும். 2003 மாடல், ரெண்டே owner, Toyota Qualis, AC power steering, top AC, top AC காணும், டாப் ஏசி காணும். உள்ள பளபளன்னு இருக்குது சீட்லாம். வெள்ளை கலர் வண்டி, எஃப்சிலாம் காட்டி கரெக்டாக கொடுத்துரும். ரேட்டு 2 ரூபா வரும். நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். டொயோட்டா குவாலிஸ் 2003 மாடல், 2 ஓனர், ரேட்டு 2.30. நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். 2010 மாடல் டாடா இண்டிகா, ஒரு 2 ஓனர், 4 ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான வண்டி பாருங்கள், ஓட்டி பிடிக்க நல்ல வண்டி. 4 டயர் அரை கண்டிஷன் இருக்கும். சின்ன நம்பர், லோக்கல் நம்பர், சின்ன நம்பரா, சென்னை நம்பர், டாடா இண்டிகா 10 மாடல், ரேட்டு வேறு 65 ரூபா தான். ஓட்டி பிடிக்க அளவு பைக் ரேட்டு தான். ரேட்டு ரொம்ப கம்மியாக சொல்லியிருக்கு, வாங்க இன்னும் குறைச்சி தரோம். டாடா இண்டிகா 2010 மாடல், 2 பைக்கோட கம்மியான ரேட்டு.
ஸ்ப்ளெண்டர் பைக் ரேட்டா என்ன ரேட்?
பைக் வேணாம்.
பைக் வாங்கினா கார் ஏசி போட்டு போகலாம். ஆனால் ஏசி தான் ஒர்க் ஆகாது. ஏசி ஒர்க் சொல்லக்கூடாது. கோழி 65. இதோட ரேட்டு 65 ரூபா. சிக்கன் 65 ரேட்டு. 2010 மாடல் டாடா இண்டிகா, 2 ஓனரு, சரி 4 ஓனரு, ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். நல்லாயிருக்கும். ஒரு ஓட்டி விட்டு நல்ல வண்டி, நேரில் வந்து பாருங்கள். அடுத்து பார்ப்பது டாடா மேஜிக். ஒரே ஓனர், 11 13 இருக்கும். பாடி கட்டின வண்டி, நல்ல வண்டி. டாடா மேஜிக் வண்டியே கிடையாது. தெளிவாக வேலை பார்த்து பெயிண்ட் அடிச்சாச்சு. நல்ல கேரியர்லாம் மாட்டி நீட்டாக கொடுத்துருவோம். கேரியர் சீட் கவர்லாம் போட்டு நீட்டாக கொடுத்துருவோம். வண்டி தெளிவாக இருக்கும். 11 மாடலு, ஒரே ஓனர், பக்கா own board, free own board, original own board, ஒரே ஓனர் தான். 11 13 இருக்கும். வண்டியோட ரேட்டு வெறும் 3 லட்சம் தான். இன்னும் குறைச்சி கொடுப்போம் வாங்க. வண்டி சூப்பராக இருக்கும். சீட் கவர்லாம் போட்டு கொடுத்துருவோம். லைட்லாம் புது லைட்டு மாட்டியாச்சு. சீட்டு மாட்டி ஃபோட்டோக்களும் ஃபோட்டோ போட்டு விடுவோம் உங்களுக்கு. வீடியோ பார்ப்பீங்க, வீடியோவில் அவசியமாக இருக்கும். அப்புறம் ஃபோட்டோ போட்டு விடுவோம், நல்லாயிருக்கும். வெறும் 73 தான் ஓடுது. ஒரிஜினல் ஓனர் தான், தெளிவாக இருக்கும். ஒரு ஓனர் வண்டி, டாடா மேஜிக், பாடி கட்டின வண்டி, 11 13 இருக்கும். பக்கா ஓன் போர்டு வண்டி. ரேட்டு 3 லட்ச ரூபா சொல்லதும் நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், எல்லா வேலையும் பார்த்து நீட்டாக கொடுத்துருவோம். இது வந்து மகேந்திரா சுப்ரோ, வித்தியாசமான வண்டி. இப்படி வண்டி எல்லா வேலையும் மட்டும் எல்லா வண்டியும் இருக்கும். லோடு வண்டி மாதிரி இருக்கும், கார் மாதிரி இருக்கும்.
எதுக்கு வித்தியாசமான வண்டி சொல்றிய?
இதே மாதிரி எல்லா வண்டியும் இப்படி இருக்கும் சொல்லு. லோடு ஏற்றிக்கலாம். எல்லாரும் சீட்டை மட்டும் விட்டுருப்பாங்க, கார் மட்டும் விட்டுருப்பாங்க, லோடு மட்டும் விட்டுருப்பாங்க. எல்லா வண்டியும் இருக்கும். லோடு வண்டி இருக்கும், கார் இருக்கும், அனைத்து வண்டியும் இருக்கும். வந்த வண்டிலாம் போகக்கூடாது, எல்லா வண்டியும் இருக்கும்.
தொழில் தொடங்கினா எல்லா வண்டியும்.
இப்போ அப்பளப்பு வியாபாரி, முத்திரி கம்பெனி, அதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
ஆமா, இந்த வண்டி எடுத்தோம்னா அம்பாசமுத்திரம் அம்பானியே மாறிடலாம்.
ஆமாம், வேறு லோடு ஏற்றிக்கலாம். லோடு ஏற்ற வேண்டியது
இந்த மாதிரி வண்டி எடுத்தா தொழில் செஞ்சா ஜெயிச்சிடலாம் அப்படிதானே?
ஜெயிச்சிடலாம். வீட்டில் சும்மா விடலாம்ல, ஓனர்ஷிப் போய்க்கலாம்.
எப்படி
ஒரு சீட்டை மாட்டோம் ரெண்டு யூஸ் ஆகிடும்.
மைலேஜ் என்ன?
18 ரூபா சுத்தமாக அடைக்கும். 18 20 அடைக்கும். சுப்ரோ, மகேந்திரா சுப்ரோ 17 மாடல், ஒரே ஓனர் தான், லோக்கல் நம்பரு. ரேட்டு வெறும் 2.60 தான். ரேட்டு 2.60 தான். வண்டி தெளிவாக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தா எஃப்சி 26ல் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் ஒன்றா போட்டு கொடுத்துருவோம். எஃப்சி 26ல் இருக்குது. டீ போர்டு உங்களுக்கு எல்லா இஷ்யூ ஆகும். வெடி கம்பெனி, மிட்டாய் கம்பெனி, உங்களுக்கு போலீஸ் மறிக்காது. மறிச்சது அந்த லோட் ஒன் போல் போனால் போலீஸ் ஃபைன் போடுவாங்க. போலீஸ் மறிச்சு இது மறிக்க மாட்டாங்க. பாருங்க பாருங்க, கமர்ஷியல் வண்டி இது ஓம்னியில். அது சுப்ரோ, இது ஓம்னி. அது மகேந்திரா கம்பெனி, இது மாருதி கம்பெனி. இது அதே கேட்டகரி தான். அதே மாதிரி லோடு ஏற்றலாம், ஆள் ஏற்றலாம்.
போல வியாபாரம்.
மிட்டாய் கம்பெனி, அப்பளப்பு வியாபாரி, மிட்டாய் வியாபாரி, இப்போ வந்து பானிபூரி வியாபாரி, அதுக்கு யூஸாக இருக்கும். அப்படி போனால் கடையை போடணும், எடுத்து உள்ள வச்சுக்கிடலாம். போடுறது கடையை போட்டு வியாபாரம் பாக்கிய இது உள்ள வச்சு போயிடலாம். 2009 மாடல், ஒரே ஓனர். வரும் அம்மா லடாக் போகலாம்ல, அப்படியே வச்சு இதை வச்சு வியாபாரம் பார்த்துட்டு அடைச்சி வீட்டுக்கு போயிடலாம், கொண்டு வீடு கொண்டு போயிடலாம்.
இந்த வண்டியில லடாக் போகலாம். லடாக் போயிட்டு வந்தோம் அந்த வண்டியில.
பானிபூரி வியாபாரம் கண்டிப்பாக இந்த வண்டி எடுக்கணும், நான் சொல்லுதேன் வாங்க. 2009 மாடல், ஒரே ஓனர். உங்களுக்கு எஃப்சி எல்லாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டு 1.40 வரும். 1,40,000. ஒரு owner, single owner, first owner. சீட்லாம் பளபளன்னு இருக்கு. எப்படி இருக்கே?
எடுத்தோமா சார்ட் பண்ணலாமா ஓட்டமாக இருக்கணும். 2009 மாடல் மாருதி ஓம்னி கார்கோ, ரேட்டு 1.40. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வாங்க. இது மாதிரி இந்திரா டிப்பர் ஒரே ஓனர், இது 2020 மாடல் ஒரே ஓனர். இன்சூரன்ஸ் ராத்திரி நவம்பரில் இருக்குது, எஃப்சி கரண்டில் இருக்குது. டயர்னாலும் நல்லா இருக்கும். வண்டி காட்டும் டிப்பர் வண்டி, இது மதுரை டிப்பர் வண்டி. வாங்க, அப்படி தூக்கும் இறக்கும், வேற ஏற்றிக்கலாம், செங்கல் ஏற்றிக்கலாம், மண் ஏற்றிக்கலாம், எல்லா லோடும் ஏற்றிக்கலாம், சல்லி மணல் எல்லாம் ஏற்றிக்கலாம்.
இறக்கும் இறக்கும்.
எப்படி இருக்கு? சல்லி ஏற்றலாம், மண் ஏற்றலாம், எல்லாம் ஏற்றலாம். இந்திரா டிப்பர் 2020 மாடல் ஒரே ஓனர், டிப்பர் என்டாஸ்மெண்ட்டும் இருக்குது. நம்ம புக் வேணா காட்டுறேன் பாருங்கள், புக் வேணா போட்டு விடுது. டிப்பர் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. கிலோமீட்ரு வெறும் 35 தான் ஓடி இருக்கும்.
சீட் கவர் ஃபுல் போட்டு கொடுக்கணும் அப்படிதானே?
ஓட கொடுத்தாச்சு, ஓட டச் பண்ணி வேலை பார்த்து நீட்டாக கொடுத்துருவோம்.
அதை கொடுத்தாச்சு.
2020 மாடல் ஒரே ஓனர், ஒரு ரேட்டு 750. நேரில் வந்து ரொம்ப குறைய, கொஞ்சம் குறைய, நேரில் வாங்க குறைச்சி கொடுப்போம். 2015 மாடல் சூப்பரோ, 15 பணமாக இருக்கும். ரெண்டு ஓனர், எஃப்சி கரண்டில் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். ரோடு வண்டி, வண்டியை பாருங்க, பவர் ஸ்டேரிங் வண்டி சூப்பராக இருக்கும். தொட்டி 8 அடி ஆல்ட்ரு பண்ணியிருக்கு, 7 தொட்டி 8 தொட்டி ஆல்ட்ரு பண்ணி. மரப்பாடி, தஞ்சாவூர் பாடி எப்படி இருக்கு? தஞ்சாவூர் பொம்மை எடுத்து தாமரை பையனில் மண் எடுத்துன மாதிரி அம்மா அங்கே வண்டி பாடி ஃபேமஸ். இது பொம்மை மாதிரி இருக்க பாடி மரப்பாடி ஃபேமஸ். அங்கே திருநெல்வேலிக்கு அல்வா ஃபேமஸ் மாதிரி அங்கே மரப்பாடி ஃபேமஸ். மஹிந்திரா சூப்பர் 2015 16 இருக்கும். ரெண்டு ஓனர், எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். வண்டி ரேட்டு 2.60 வரும். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். 15 2 லட்ச ரூபா போட்டு விட்றலாம். இருந்தாலும் வாங்க, தமிழ்நாட்டுக்கெல்லாம் போட்டு விட்றலாம். டாட்டா மெகா எக்ஸல் கூண்டு வண்டி, பவர் ஸ்டேரிங் வண்டி, ஒரே ரெண்டே ஓனர் தான். 19 மாடலு வண்டி தெளிவாக இருக்கும். எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸ் கரண்ட் எல்லாம் கரண்டில் இருக்குது. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3.50 தான். மேலே வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டியை பாருங்க, உயரமான கூண்டு, கூண்டு கூண்டு உயர கூண்டு. உள்ள கட்ட, உள்ள கட்ட, உள்ள கட்டம். ஆ, உள்ள ஒரு பீரோல் இருக்கா? உள்ள ஒரு பீரோல் இருக்கா? உள்ள அது ஆள் மேலே தங்கிடுது. இங்கே வண்டி வியாபாரத்துக்கு போனால் தங்கிடுது மேலே. பாடி வாங்க நங்குரமாக இருக்கல, ஜம்முன்னு போடுறாங்க பாடி. கூண்டுக்கே 1.5 லட்ச ரூபா ஆகும். மெகா கூண்டு, ரெண்டு ஓனர், மெகா எக்ஸல் கூண்டு. டாட்டா மெகா எக்ஸல் கூண்டு வண்டி, ரெண்டே ஓனர் தான். ரெக்கார்டெல்லாம் கரண்டாக இருக்குது, ரெண்டே ஓனர் தான். ரேட்டு வந்து 3.50. நேரம் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி சூப்பர் வண்டி, நேரில் வந்து பாருங்கள். வணக்கம். 2014 மாடல் டாட்டா மெகா, இது ரெண்டு ஓனர் தான். ரெக்கார்டெல்லாம் கரண்டாக இருக்குது, எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ரேட்டு வெறும் 2.50 தான். 16 மாடல் டாட்டா மெகா. முதல்ல பார்த்த கூண்டு மெகா எக்ஸல் கூண்டு, இது மெகா கூண்டு. அது நல்லாயிருக்கும்.
மெகா கூண்டு, மெகா கூண்டு, மெகா கூண்டு. நம்மளோட கூண்டு இருக்குது, ஓப்பன் எல்லா வண்டியும் இருக்க மாட்டேன். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். 2016 டாட்டா மெகா, ரெண்டே ஓனர், எஃப்சி கரண்டில், இன்சூர் கரண்டில் இருக்குது. வண்டி ரேட்டு 2.50 தான். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். உள்ளெல்லாம் காட்டும், வெளியே காட்டும், சீட்டு காட்டும். எப்படி சீட்டு?
சூப்பர், புது சீட்.
புது சீட்டு, புது டயரு, புது பெயிண்ட்டு. 2016 மாடல், ரெண்டே ஓனர், டாட்டா மெகா, 2.50. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இருக்காலாம் கரண்டாக இருக்குது. டாட்டா இந்திரா V50, ஒரே ஓனர். வண்டி மாதிரி எஃப்சியெல்லாம் கரண்டில் இருக்குது, இன்சூர் கரண்டில் இருக்குது. 4 டயர் புது டயர் போட்டாச்சு. ரெண்டு எல்லா வேலையும் பார்த்தாச்சு. தொட்டிலாம் சூப்பராக இருக்கும். வண்டி உள்ளெல்லாம் காட்டும், வெளியே காட்டும், சீட்டை காட்டும். பச்சை கலர் சீட்டு, 4 டயரு, முன் டயரு, ரெண்டு டயரு, முன் டயர், பின் டயர், இது ஜெப்பின் டயர். 2022 மாடல், 22 23 இருக்கும். ஒரே ஓனர் வண்டி தான். டாடா இந்திரா V50, V50.
50.
Rate 8 லட்சம் ரூபா. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். சூப்பராக இருக்கும். புது வண்டி 12 லட்ச ரூபா வருது. வண்டி எடுத்து அவ்வளோ பார்த்துருக்கோம் நாங்கள். வண்டி வாட்டம் இல்லாட்டி புதுசாக இருக்கா, அப்படி பளபளன்னு இருக்கா.
கலர்
புது சீட்டு, புது டயரு, புது பெயிண்ட்டு.
பச்சை கலரா இது என்ன கலர்? ராமர்.
இது ராமர் பச்சை கலர். 2022 23 ஒரே ஓனர், ரேட்டு 8 ரூபா. நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் 7 ரூபா போடலாம் வண்டி. இது வந்து 2011 மாடல் டாடா ஏசி 2011, லோக்கல் நம்பரு, எஃப்சியெல்லாம் காட்டி கரண்டாக கொடுத்துரும். வண்டியை பாருங்க, டயரை காட்டும், எல்லாத்தையும் காட்டும், சூப்பராக இருக்கும். டயரு, பட்டன் டயரு, ஒரிஜினல் புது டயரு, புது பாடி, தெளிவான வண்டி, நல்ல வண்டி. 2011 மாடல் டாட்டா அம்மா டாட்டா ஹெச்டி, வேறு லெவலில் வண்டி. எப்படி இருக்கு? இது மரப்பாடி தான், பிளேட் பாடி.
எது பெஸ்ட்?
ரெண்டுமே பெஸ்ட்டு தான். நம்ம எது ஆகும் சொல்லுவோம், வியாபாரி இந்த வண்டி ஆகும்னு சொல்லுவாங்க, ஏன் நல்லா சொல்லுவாங்க. பெத்த பிள்ளைய யார் ஆவான்னு சொல்லுவா, ஏன் நல்லா சொல்லுவாங்க.
உங்களோட அனுபவங்கள் அது.
அனுபவம் தான். அவங்களுக்கு தெரியும் இந்த வண்டி நல்லா படிப்பு. இப்போ மாடு தான் யூஸ் ஆகுது, மற்றவங்களுக்கு அந்த வண்டி யூஸ் ஆகும். 2011 மாடல் டாடா ஏசி ஹெச்டி, ரேட்டு 2.10, எஃப்சிலாம் காட்டி கரெக்டாக கொடுக்குறோம். நேரில் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் குறைச்சிக்கணும் வாங்க. அடுத்தது லோடு வண்டி எல்லா வண்டியும் ஃபைனான்ஸ் ஒரு 50 ரூபா 70 ரூபா ஃபைனான்ஸ் போட்டு விடலாம். தோஸ்து, டாடா ஏசி எல்லா வண்டிக்குமே. சூப்பர் கேரிக்கு ஒரு 1 லட்ச ரூபா வேணும். அது சுப்ரோ இருக்குது, மெகாசல் இருக்குது, அதுக்கெல்லாம் ஒரு 50 ரூபா 60 ரூபா போதும். எல்லா வண்டியும் 1 லட்ச ரூபா மினிமம் வேணும், கொண்டு வாங்க. கண்டிப்பாக எல்லா வண்டியும் ஃபைனான்ஸ் போட்டு விடலாம். தமிழ்நாட்டில் எங்கேனா போட்டு விடலாம். தமிழ்நாடு வண்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது, வாங்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு பழைய வண்டி தான் கொண்டு வாங்க, சேஞ்ச் பண்ணிக்கலாம். நல்ல ரேட்டுக்கு எடுத்து கொடுவோம். இப்போ வேறு வண்டி கொடுத்துருவோம். அப்போ வண்டி வேறு வண்டி எடுத்தால் பிரச்சனை இல்லை, பழைய வண்டி வேணால் எடுத்து கொடுவாங்க. ஓரில் கேளுங்க, ரேட்டில் கேளுங்க, நேரில் வந்து பாருங்கள். வண்டி பிடிக்கும். ரேட்டு 10 ரூபா கூட இருந்தாலும் வண்டி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாம் நீட்டாக வேலை பார்த்து வச்சுருக்கும். நீங்கள் எடுத்து செலவே இருக்காது. அப்படி எடுத்து அப்படியே ஓட்டு போகலாம். ஆயில ஒன்று மாற்றி இப்போ நிறைய வண்டி கொடுத்துருக்கோம், எந்த வண்டியும் கம்ப்ளைண்ட் வரல வரைக்கும் உங்களுக்கு. ஆனால் நேரில் வாங்க, வண்டியை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், எங்கே எட்டு போவீங்க.